நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லோருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். போன வருஷம் தமிழ் புத்தாண்டு myv3adsல இருக்கக்கூடிய எல்லா நபர்களுக்கும் ஒரு சிறந்த ஆண்டாக இருந்துச்சு. இந்த வருடமும் கண்டிப்பாக எல்லாரும் எதிர்பார்க்கும் வகையில் நல்ல முன்னேற்றம் தர ஆண்டாக அமையும். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இன்று ஒரு தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மள பல பேர் வீடுகளில் ஏசி பயன்படுத்துவோம் இந்த வெயில் காலத்தை சமாளிக்க. அப்படி பயன்படுத்தும் போது ஏசியை வந்து நீங்கள் தூங்குறதுக்கு முன்னாடி உங்கள் ரூமில் போட்டு அது ரூமு ஃபுல்லாக சில்னஸாக மாறினதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிவிட்டு தூங்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நாம் ஏசி ஆஃப் பண்ணாமல் அப்படியே படுத்து தூங்கும் பொழுது ஏசியில் ஏதாச்சும் பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா அது தேவையில்லாத விபரத்தை ஏற்படுத்தும் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஏசி ரிப்பேர் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னால் அதை சரி செய்யும் போது அதற்குரிய பொருட்கள் வந்து தரமானதாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதை கருத்தில் வச்சு ஏசியை சரியான முறையில் பயன்படுத்துங்க. அதே மாதிரி 23 டிகிரிக்கு கீழே ஏசியை வைக்கக்கூடாது அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. அதை எல்லோரும் ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்ததாக myv3adsல நிறைய நபர்களுடைய எதிர்பார்ப்பாக இன்றைக்கி MD அவர்களுடைய வருகை இருந்திருக்கும். பட் MD வர முடியாத சூழல் காரணமாக வர முடியல அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நிறைய நபர்கள் கேட்கலாம், என்ன சார் இது ஒரு வாழ்த்துக்கள் சொல்கிறது கூட நேரம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக அவருக்கு நேரம் இல்லை. ஏன்னா நம்மளுடைய நிறுவனத்தை 2026க்குள்ளார ஒரு முன்னணி நிறுவனமாக மாற்றணும் அப்படின்றதுல அவர் சில வேலைகள்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அவர் லேட்டாக வந்தாலே கண்டிப்பாக நம்மளுக்கு உண்டான நல்ல தகவலோடு வருவார். அதனால் யாரும் உங்களுக்குள்ளே நிறைய கேள்விகள் கேட்டு சங்கடப்பட வேண்டாம். நேற்று சில குரூப்பில் கூட சில வாக்குவாதங்கள்லாம் போயிட்டு இருந்துச்சு. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு டவுன்லைன் வந்து அப்லைன்கிட்ட கேள்வி கேட்குறாரு. நான் வந்து உங்களை நம்பி தான் ஜாயின் பண்ணேன், நீங்கள் தான் எனக்கு பதில் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு. யாராக இருந்தாலும் எல்லாருமே நம்ம நிறுவனத்தை நம்பி தான் ஜாயின் பண்ணியிருக்கிறோம். நிறுவனம் தான் நம்மளுக்கு எல்லா பெனிஃபிட்டும் கொடுக்குது. நம்மளை ஒருத்தர் இணைச்சி விட்றாருன்னா அவர் முன்னாடியே ஜாயின் பண்ணியிருப்பார், இப்படி ஒரு நல்ல கம்பெனி இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பார். ஸோ அதனால் அவரை நம்ம கேள்வி கேட்டு தொந்தரவு பண்ண வேண்டாம். நிறுவனம் யாருக்கும் எந்த தொந்தரவும் இல்லாத நல்ல முறையில் நம்மளுக்கு உண்டான பெனிஃபிட்டை கொடுக்கும். அதே மாதிரி இன்னொரு நபர் வந்து உங்களுக்கு சந்தேகம்னா போயிட்டு ஜோனல் ஆஃபீஸில் கேளுங்க, ஸ்டோரில் கேளுங்க அப்படின்ற மாதிரி சொன்னார். அதுக்கு இன்னொரு நபரும் அப்படி தான் சொன்னார். நான் ஸ்டோரெல்லாம் பார்த்து அப்டேட் பண்ணலைங்க, உங்களை பார்த்து தான் அப்டேட் பண்ணேன், அதெல்லாம் நீங்கள் தான் பதில் சொல்லணும் அப்படின்ற மாதிரி கேட்டார். உங்களை ஜாயின் பண்ணி விட்டவர் புதுசாக கூட இருக்கலாம், ஜாயின் பண்ணி ஒரு மாதம் 2 மாதம் கூட இருக்கலாம், அவருக்கு சரியான புரிதல் கூட இல்லாமல் இருக்கலாம் நிறுவனத்தை பற்றி. அதனால் அவர்கிட்ட நீங்கள் தான் பதில் சொல்லணும் அப்படின்னா அவருக்கு தெரியலன்னா நம்ம ஜோனல் ஆஃபீஸ் போய் தான் கேட்டு தெரிஞ்சுக்கணும். அப்படி இல்லைன்னா தெரிஞ்ச நபர்கள் நிறைய பேர் இருக்காங்க, யூடியூப் இருக்குது, அவங்கெல்லாம் நம்ம ஃபோன் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இந்த ஒரு சின்ன இடைப்பட்ட காலத்தில் தேவையில்லாத நம்மளுடைய நண்பர்கள்கிட்ட தேவையில்லாத சில கருத்துக்களெல்லாம் பரிமாறி நாளைக்கு நிறுவனம் நல்லா செயல்படும் போது நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்குள்ளே இருக்கிறவுடைய நட்பு வந்து கெட்டுறக்கூடாது. அதை எல்லோரும் சரியாக பார்த்துக்கோங்க. ஏன்னா இது ஒரு இடைக்கால ஒரு தடை தானே தவிர மற்றபடி நிறுவனம் நமக்கு எந்த விதமான பெனிஃபிட்டும் தர முடியாது அப்படின்லாம் சொல்ல கிடையாது, சொல்லவும் சொல்லாது. லைஃப் லாங்காக நம்ம நிறுவனத்தில் ட்ராவல் பண்ணுறதுக்கு உண்டான விஷயங்களை செஞ்சுக்கிட்டு இருக்காரு. கண்டிப்பாக அதனுடைய தகவல் கூடிய விரைவில் வரும். அதே மாதிரி சில குரூப்பில் சில அப்டேட்டட் தகவல்கள்லாம் போட்டிருக்கீங்க. plan upgrade வந்து இந்த மாதிரி வரும் அந்த மாதிரி வரும்லாம் போட்டிருக்கீங்க. அது நிறைய நபர்கள் மனதில் தேவையில்லாத சில சஞ்சலத்தெல்லாம் ஏற்படுத்துது. ஏன்னா நம்ம சொல்லக்கூடிய தகவல் உண்மையானதா அப்படின்றது நிறுவனத்தினுடைய MD வந்து சொன்னதுக்கப்புறம் தான் தெரியும். அவர் சொல்கிறதுக்கு முன்னாடியே நம்ம சில கருத்துக்கள் சொன்னீங்க அப்படின்னு சொன்னால் அது சில நபர்கள் ஏற்றுப்பாங்க, சில நபர்கள் ஏற்றுக்க மாட்டாங்க. அது பலதரப்பட்ட கருத்துக்களை வந்து முன்வைக்கும். அதனால் சில விஷயங்களை வந்து முழுமையாக நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம தகவல் சொல்கிறதா குரூப்பில் நல்லதாக இருக்கும் அப்படின்றது என்னோடய கருத்து. அதனால் யாரும் யாரை பற்றியும் குறை சொல்லாதீங்க. ஓரிரு நாட்கள்லேயோ அல்லது ஓரிரு வாரங்களிலேயோ நம்மளுக்கு நிறைய தகவல்கள் வர இருக்குது. நாமளே ஒரு குடும்ப உறுப்பினர்களாக இருந்துக்கிட்டு நமக்குள்ளே வந்து தேவையில்லாத கருத்துக்கள் பரிமாறி சண்டை போடுறது உண்மையிலே ஒரு நல்ல செயல் அல்ல. நாளைக்கு நிறுவனத்தினோட உண்மையான செயல் திட்டம் வந்ததுக்கப்புறமா ஏன்டா இந்த மாதிரி பேசணும் செய்யணும் அப்படின்றத நினச்சி நமக்கு நாமே வருத்தப்படுவோம். குடும்ப உறுப்பினர்கள் நாமே இந்த மாதிரி கருத்து பரிமாற்றம் செஞ்சோம் அப்படின்னா நம்மளை பற்றி குறை பேசுகிறதுக்கு நிறைய நபர்கள் வெளியில் இருக்காங்க, காத்துக்கிட்டு இருக்காங்க. எப்படா myv3adsல ஒரு இஷ்யூஸ் வரும், நம்ம அதை பற்றி பேசலாம் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கெல்லாம் கண்டிப்பாக யாரும் இடம் கொடுக்கவே கொடுக்காதீங்க. நாம் myv3adsல ஒரு க்ரௌன் plan update பண்ணுறோன்னா எந்த அளவுக்கு அது மேலே நம்பிக்கை இருந்தால் நம்ம அந்த பிளானை அப்டேட் பண்ணியிருப்போம். அந்த நம்பிக்கையை நிறுவனம் கண்டிப்பாக காப்பாற்றும். அதனால் உங்களுக்குள்ளே எந்த விதமான ஒரு சஞ்சலமான கொஸ்டினும் கண்டிப்பாக வேண்டாம். நிறைய நபர்கள் எனக்கு இக்கட்டான சூழல் இருக்குது, என்னால் சமாளிக்க முடியல அப்படின்னு சொல்கிறீங்க. கண்டிப்பாக 100% நம்மளுடைய அனைத்து நபர்களுடைய எண்ணங்கள் நிறுவனுக்கு தெரியும். அதுக்கு உண்டான சொல்யூஷனை நிறுவனம் கட்டாயம் கொடுப்பாங்க. ஏன்னா நாம் நிறுவனத்தை நம்பி தான் இருக்கிறோம், நிறுவனமும் நம்மளை நம்பி தான் இருக்குது. அதனால் இன்னும் சிறிது காலம் கண்டிப்பாக எந்த விதமான தேவையில்லாத கொஸ்டினும் யாருக்கிட்டையும் கேட்காதீங்க. நல்ல தகவல் வரும் வரை அப்படின்றத இதன் மூலிமா சொல்லிக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு myv3ads அப்டேட்டுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.